ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி 2025 முக்கியமான தேதி என்ன, இந்த தேதியில வாராகி அம்மனை எப்படி நம் இல்லத்திலேயே வழிபாடு செய்வது, அது மட்டும் இல்லாம வராகி அம்மனுடைய முக்கிய பூஜை முறைகள் என்ன, இந்த அம்மனை எப்படி வீட்டில் வைத்து நாம பூஜை செய்து மந்திரங்களை உச்சாடனம் செய்வது என்பதை பற்றியும், இந்த நாட்களில் நாம் வழிபாடு செய்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் இந்த பதிவுல பார்க்கலாம். இப்பதான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நவராத்திரி என்று சொன்னாலே பெண் தெய்வங்களுடைய வழிபாடானது முக்கியமாகவே இருக்கும். நவராத்திரி என்பது மொத்தமாக 4 வகைகளாக பிரிப்பதுண்டு. பங்குனி மாதத்தில் அமாவாசை முடிந்து கொண்டாடக்கூடியது வசந்த நவராத்திரியாகவும், ஆனி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடக்கூடியது ஆஷாட நவராத்திரியாகவும், புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்து வருவது சாரதா நவராத்திரியும், தை மாசத்தில் வரக்கூடியது சியாமலா நவராத்திரியும் என்று சொல்வதுண்டு. இப்போ ஆனி மாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் 25ஆம் தேதி அமாவாசை திதியாக இருக்கிறது. அமாவாசைக்கு அடுத்த நாள் ஜூன் 26ஆம் தேதி முதல் ஆஷாட நவராத்திரி தினமானது துவங்க இருக்கின்றது. ஜூலை 4ஆம் தேதி வரைக்குமே இந்த நவராத்திரியானது நீடித்திருக்கின்றது. இந்த 9 நாளுமே வாராகி உபாசகர்கள் வராகியை நினைத்து வீட்டில் பூஜை செய்து நவராத்திரி 9 நாட்களிலும் அன்னையினுடைய வழிபாடு செய்தாலே போதும், தீராத எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் அந்த துன்பங்கள் அனைத்துமே நீங்கும். குடும்பத்துல சந்தோஷங்கள் பிறக்கும். ஒரு சிலர் கலசம் அமைத்து வழிபாடு செய்வாங்க. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய வராகி அம்மனுடைய சிலையோ படமோ வைத்து வழிபாடுகளை செய்வாங்க. அப்படி கலசம் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த முறையில வழிபடுங்க. ஒரு பித்தளை சொம்பு அல்லது சாதாரண செம்பு எடுத்துக்கோங்க. அதுல தண்ணீர் வந்து நிறைய நிரப்பிட்டு பன்னீர் கொஞ்சமா ஊற்றி அதுல வாசனையான பொருட்கள் சொல்லக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை, ஒரு எலுமிச்சை பழத்தை போட்டு அந்த தண்ணீர்ல கொஞ்சமா மஞ்சள் பொடி போட்டு அதற்கு மேல ஒரு மட்டை தேங்காயை வைத்து நூல் சுற்றி அழகா அம்மா பூஜை அறையில ஒரு வாழை இலை விரித்து பச்சரிசியை பரப்பி அதன் மேல கலச ரூபத்துல அமர வைத்து தினமும் நம்ம மாலை நேரத்துல 6:30 மணிக்கு மேல விளக்கேற்றி வைத்து நெய்வேத்தியங்களை வைத்து அம்பாளை மானசீகமாக வழிபாடு செய்யணும். வராகிக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி வழிபாட்டை நாம நிறைவு செய்யணும். 9 நாளும் முடிந்த பிறகு அந்த கலச நீரை எடுத்து வீடு முழுவதுமே தெளித்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த நீரை கால்படாத இடத்துல ஊற்றி வழிபாட்டை நாம நிறைவு செய்து கொள்ளலாம். 25ஆம் தேதியே பூஜைக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக பூக்கள் தேவைப்படும், நெய்வேத்தியங்கள் வைப்பதற்கு தேவையான பொருட்களை வாங்கி அன்னன்னைக்கு காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வைத்து அம்பாளுக்குரிய நெய்வேத்தியங்களை வைத்து மனதார அம்பாளை வேண்டி நம்ம பூஜைகளை செய்யலாம். வராகியினுடைய திருவுருவ படமோ சிலையோ இருந்தால் கூட நம்ம தினசரி 9 நாட்களும் அலங்காரம் செய்து நெய்வேத்தியங்களை வைத்து தீபதூப ஆராதனைகளை காண்பித்து நம்ம வழிபாட்டுகளை செய்யலாம். எங்கள் வீட்டில் வாராகி அம்மனுடைய திருவுருவ படமும் இல்லை, சிலையும் இல்லை என்பவர்கள் கவலைப்பட வேண்டாம். வராகி அம்மனை மனதார நினைத்து அவர்களுக்கென்று தனியாக ஒரு அகல் விளக்கை மட்டுமே வைத்து அதை தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தில் வாராகி அம்மனாகவே பாவித்து நெய்வேத்தியங்களை வைத்து அவர்களுக்குரிய மந்திரங்களை உச்சாடனம் செய்து நீங்க பூக்களால அர்ச்சனை செய்து வழிபாடுகளை செய்யலாம். இந்த 9 நாட்களும் வாராகி அம்மனை வீட்டிற்கு அழைக்கக்கூடிய மந்திரத்தை சொன்னால் போதும், நிச்சயமாக அந்த அம்பாள் உங்கள் வீட்டில் குடிக்கொள்ளுவாள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்ப்பாள். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களை நீக்குவாள். நீங்க கலசம் வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, வாராகியை திருவுருவ படமாகவோ சிலையாகவோ வைத்து வழிபட்டாலும் சரி, அல்லது தீபச் சுடரில் வாராகியை ஆவாகனம் செய்து வழிபாட்டாலும் சரி, இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 9 நாளுமே நீங்க சொல்ல மறக்க கூடாது. வாராகி தாயே வாவா, வாராகி தாயே வாவா, எங்கள் வீட்டில் வந்து தங்கி நிரந்தரமாக நல்லதை செய்து தர வேண்டும் என்று 27 முறை வாராகி தாயை அழைத்து வீட்டிற்குள் ஆவாகனம் செய்து கொள்க. உதிரி புஷ்பங்களை போட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலே வாராகி சந்தோஷமாகவே வீட்டிற்குள் வந்து விடுவாள். குழந்தைகளும் கொண்ட அந்த தாயை இந்த முறையில நீங்க வழிபட்டாலே போதும், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இன்னல்கள் அத்தனையும் நீக்கிவிட்டு நல்ல முறையில உங்கள் வாழ்க்கையை நடத்தியும் கொடுப்பாள். வாராகி தாயை அன்போடு வீட்டிற்கு வரவழைத்தாலே போதும், அத்துணை சந்தோஷங்களும் உங்களை வந்து சேரும். இந்த ஆஷாட நவராத்திரி வரக்கூடிய 9 நாளுமே வாராகியானவள் காத்து கொண்டிருப்பாள். நம்ம யார் வீட்டிற்கு அழைக்கிறார்கள், அன்போடு அழைக்கிறார்களோ அவர்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்றும் அந்த தாயானவள் காத்து கொண்டிருப்பாள். உங்கள் வீட்டில் வந்து அமர்ந்து கொண்டு உங்களுக்கு தேவையான வரங்களை வாரி வாரி கொடுப்பாள். நிச்சயமாக இந்த முறையில வாராகி அன்னையை இந்த 9 நாட்களும் எளிமையாக வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாம பூமிக்குரியவள் அவள், தைரியத்திற்கு உரியவள், அத்துணை பலன்களையும் தரக்கூடியவள். நம்பிக்கையோட இந்த அம்மனை வழிபாடு செய்தால் நிச்சயமா வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பாள். அது மட்டும் இல்லாம இந்த 9 நாளுமே வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். அதே சமயம் நம்மளுடைய மனதுமே சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்து இந்த அன்னையை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பா இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.